2006ஆம் ஆண்டு தமிழகத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் நிகழ்ந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட திகிலூட்டும் பயணம் இது. இரவு நேரங்களில் தனியாக பயணிக்கும் முன் இருமுறை யோசிக்க வைக்கும் ஒரு அனுபவம். மதுரை சென்று இரவு நேரத்தில் தனது சொந்த ஊரான சிவகிரிக்கு பைக்கில் புறப்பட்டான். இரவு 10 மணிக்கே புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வேலை முடியாமல் காலை 11:30 ஆனது என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பாதை இருண்ட மரங்களால் சூழப்பட்டிருந்தது. சில கிராமங்களில் மட்டுமே மின்சாரம் இருந்தது. 30 கிலோமீட்டர் பயணத்தில் 10 கிலோமீட்டர் பகுதி முற்றிலும் வெறிச்சோடி கிடந்தது. சில கிலோமீட்டர்கள் சென்றதும் பைக்கின் விளக்கு மங்கியது. அதை அவன் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் ஏதோ ஒரு பரிதாபமான சத்தம் கேட்டது. என்ன சத்தம் இது என்று நினைத்த கணேஷ் பைக்கை நிறுத்தி திரும்பி பார்த்தான். ஒரு நிழல் ஓரமாக நிற்பது போல தோன்றியது. மெதுவாக பைக்கை நகர்த்தினான். ஆனால் அந்த நிழல் அசையவில்லை. யாராவது மனிதர்களா என்று நினைத்த கணேஷ் அடுத்த நொடியே அந்த நிழல் காற்றில் கரைந்து மறைவதைக் கண்டான். அவன் திகைத்துப் போய் பைக்கை வேகமாக ஓட்டத் தொடங்கினான். இந்த இடம் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது, இங்கிருந்து உடனே போக வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெண் திடீரென அவனது பைக்கு முன் நின்றாள். அவள் ஒவ்வொரு புறமும் பார்த்தாள். அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. அக்கா, ஏன் இங்கே நிற்கிறீர்கள் என்று கணேஷ் கேட்டான். அந்த பெண் மெதுவாக அவன் பக்கம் வந்தாள். அவளுடைய கண்கள் இருட்டாக இருந்தன. கணேஷின் உடல் நடுங்கியது. அவன் பைக்கை ஸ்டார்ட் செய்ய முயன்றான். ஆனால் அந்த பெண் மெதுவாக நடந்து வந்து அவனது பைக்கின் ஹேண்டிலில் கை வைத்தாள். கணேஷின் உடல் உறைந்து போனது. நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவன் கேட்டான். அவள் முகம் மெதுவாக வெளிச்சத்துக்கு வந்தது. அவள் முகத்தின் ஒரு பக்கம் எலும்புகள் தெரிய மறுபக்கம் கருகியது போல இருந்தது. கணேஷ் பைக்கை வேகமாக ஸ்டார்ட் செய்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடினான். அவன் ஊருக்குள் நுழையும் வரை அந்த பெண்ணின் உருவம் அவனது கண்களில் இருந்து அகலவில்லை. வீட்டிற்குச் சென்று கதவை அடைத்தவுடன் அவனது உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்தது. மறுநாள் காலை அருகில் இருந்த பெரியவர்களிடம் விசாரித்தபோது அந்த இடத்தில் 10 வருடங்களுக்கு முன்பு ஒரு பெண் விபத்தில் இறந்தது தெரிய வந்தது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு கணேஷ் அந்த வழியில் தனியாக பயணிக்கவில்லை. இது ஒரு கற்பனை கதை அல்ல, உண்மையில் நடந்த சம்பவம். இது போன்ற மர்மங்கள் உலகில் எங்காவது இருக்கக்கூடும். ஒரு நாள் உங்கள் பயணத்திலும் யாரோ ஒருவர் அல்லது ஏதோ ஒன்று உங்கள் அருகில் இருக்கலாம். இந்த கதையை படிக்கும்போது கணேஷின் உணர்ச்சிகளையும் பயத்தையும் உங்களால் உணர முடிகிறதா?